NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Empuraan திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஆரம்பத்தில் மத கலவரத்தில் தொடங்கும் படம் பிறகு உலக நாடுகளில் உள்ள போதைப் பொருட்களை குறிவைத்து வேட்டையாடும் ஆபிரகாம் கதையில் தொடங்கி சையத் எப்படி தன் பழிவாங்கும் படலத்தை முடித்துக் கொள்கிறார் என்பதில் ஆரம்பிக்கிறது. கேரளாவில் முதல்வர் பி கே ராமதாஸின் சச்சின் கெடக்கர் மறைவுக்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்றி மாநிலத்தில் போதைப் பழக்கத்தை அதிகரிக்க முயல்கிறார். அவரின் மருமகன் பாபி விவேக் ஓபராய் அவரை கொன்று இரண்டையும் ராமதாஸின் மகனான ஜத்தினிடம் டொவினோ தாமஸ் ஒப்படைத்துவிட்டு ஸ்டீபன் நெடும்பள்ளி மோகன்லால் காணாமல் போவதாக முதல் பாகமான லூசிபர் முடிவடையும். இந்நிலையில் நல்லாட்சி கொடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட ஜத்தின் ஊழலில் திளைக்கிறார். ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகளிடமிருந்து தப்பிக்க பால்ராஜ் பஜ்ரங் அபிமன்யு சிங் தலைமையிலான மதவாத கட்சியோடு கைகோர்த்து தன் சொந்த கட்சியிலிருந்தே விலகி தனியார் கட்சியை தொடங்குகிறார். எல்லோரும் அஞ்சுகிறார்கள். மறுபுறம் சர்வதேச அளவில் போதை கும்பலால் உலக அளவிலும் பிரச்சனைகள் எழ இரண்டையும் சரி செய்ய ஸ்டீபன் நெடும்பள்ளி என்னும் குரோஷி குரேஷி ஆப்ரம் களமிறங்குகிறார். இதற்கு பின் நடக்கும் ஆக்ஷன் செண்டை மேல ஆட்டமே பிருதி பிருத்திவிராஜ் இயக்கியிருக்கும் இந்த படம் சர்வதேச பிரச்சனைகளை அலசுகிறது. அங்கு நடக்கும் போதை கும்பலின் அட்டகாசத்தை அப்பட்டமாக எடுத்துரைக்கிறது. இந்தியாவுக்குள் மதவாத சக்தி எப்படி ஊடுருகிறது என்பதையும் இப்படம் சொல்கிறது. மதவாத சக்தி எப்படி ஊடுருகிறது என்பதையும் இப்படம் சொல்கிறது. தமிழர்களுக்கு எதிராக முல்லை பெரியாறு அணை பற்றிய நெகட்டிவான சாயத்தையும் பூசுகிறது. இந்த படத்திற்கும் அந்த அணை சம்பந்தமான காட்சிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இயக்குனர் கேரளாவில் வசூல் மழை பொழிய வேண்டும் என்று அப்படி ஒரு காட்சி வைத்திருக்கிறார். அது தமிழர்களுக்கு மனதுக்கு சங்கடமா இருக்கிறது. மற்றபடி இந்த படத்தில் உழைத்த அத்தனை டெக்னீஷியன்கள் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். மோகன்லாலை மாசா காண்பித்தது மட்டுமல்லாமல் இயக்குநராக முதல் படத்தில் பிடித்த இடத்தை தக்க வைத்து இன்னும் பல படிகள் அசுர பாய்ச்சல் பாய்ந்திருக்கிறார் பிருத்திவிராஜ் சுகுமாரன். படம் முழுக்க ஹாலிவுட் ஸ்டைல், ஹாலிவுட் நடிகர்கள், ஹாலிவுட் படம் என மலையாள சினிமா உலக தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளார் இயக்குனர். முதல் படத்தின் வசனங்கள் போல இந்த படத்தில் அளவான அருமையான வசனங்கள், அளவான வசனங்கள் வசிக்க வைக்கிற யோசிக்க வைக்கிற கருத்துள்ள வசனங்கள். முல்லை பெரியாறு அணை நெடும்பள்ளி அணையாக மாற்றி இருப்பது கொஞ்சம் நடுவலாக இருக்கிறது. லூசிபர் படத்துக்கு பின் மஞ்சு வாரியார் மார்க்கெட் எதிரி எகிரிவிட்டதால் அவருக்கும் இதில் மாசாக திரைக்கதை அம அமைத்த விதம் அருமை. பிரியதர்ஷினி என்ற கதாபாத்திரத்துக்கு இவரை விட்டால் ஆளே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு அற்புதமான நடிப்பாற்றலை கொடுத்திருக்கிறார். டொவினோ தாமஸ் முதல்வருக்கே உண்டான கெத்து தோரணை அரட்டியல் அரட்டியல் தான் நடிப்பு என அசைத்து விட்டார். உலக அரசியல், அண்டர்வேர்ல்ட் மாஃபியா என கலந்து கட்டி அடித்தாலும் நம்பும்படியான திரைக்கதை, அருமையான ஆர்ட் டைரக்ஷன், அட்டகாசமான ஒளிப்பதிவு, நல்ல எடிட்டிங், கொஞ்சம் மிகையான இசை என கமர்ஷியல் படத்திற்கான அனைத்தும் சிறப்பு. எல் என சில இடத்தில் வரும். ஆனால் மஞ்சு வாரியாருக்காக காட்டில் நடக்கும் சண்டை முடிவில் வரும் நெருப்பு எல் எல்லையும் ஈராக்கில் சிலுவையின் எல்லையும் இணைக்கும் காட்சி சிறப்பு. பிருத்திவிராஜ் என அருமையான பிளாஷ்பேக். மொத்தத்தில் Empuraan வெற்றி பட்டியலில் இடம்பெறுகிறான். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.